என்ன கூல் சுரேஷ் நமக்கு என்ன ஒரு 15 20 இருக்குமா? அவ்வளவுதான். பாத்தீங்களா, கூல் சுரேஷ்ல என்ன ஓட்டு போற வயசே வர்ற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல. என் நண்பனும் நானும் சேர்ந்து காதல் அழிவதில்லை அப்படிங்கிற சிம்பு கதாநாயகனா நடிச்ச முதல் படம் காதல் அழிவதில்லை தான் அறிமுகமான ரெண்டு பேரும். அதுல நாங்க டைலாக் பேசும்போது எங்க பின்னால நின்று டைலாக் பேசணும் நின்னவர் வந்து சந்தானம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸ்ல அவங்கவுங்க ஒரு இடத்துல நாங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். காரணம் இந்த உழைப்பு. முதல்ல தியேட்டர் கொடுத்தாலும் சின்ன படங்களே வெளியே வரும். ஒரு ஷோ கொடுத்து நம்ம தனுஷ் சிம்பு வச்சா படம் பண்றோம், முதல் ஷோக்கு ஓடி வந்து பாக்குறதுக்கு 10 மணி ஷோ, 9 மணி ஷோ, நைட்டு 12 மணி ஷோ, 11 மணி ஷோ கொடுத்தா யார் வந்து பாப்பா இடையில? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு 2-3 நாள் ஓட விட்டாதான் அந்த படமே என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நல்ல படமா இல்லையானே தெரியும். ஏன்னா சாதிக்கிறதுக்கு சினிமாவில ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் cinema மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேற எங்க எல்லாமே 60ஓட க்ளோஸ், 65ஓட ரிட்டையர்மெண்ட். ஆனா இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம்.
சிறப்பு விருந்தினரா வந்திருக்கக்கூடியவங்க. அண்ட் இவங்களுடைய கெரியர் ஒரு நகைச்சுவை நடிகரா ஆரம்பிச்சிருந்தாலும் ஒரு சின்ன திரையில இருந்து அதுக்கப்புறமா வெள்ளித்திரைக்கு வந்து பல வெற்றிகளை பார்த்து அதுக்கப்புறமா படத்தை நடிக்கிறது மட்டும் இல்லாம இயக்குனராகவும் மாறி இப்ப அவர் வந்து பல கதைகளை கையில ரெடியா வச்சுட்டு பெரிய பெரிய நடிகர்களுக்கு படம் பண்றதுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. சோ நடிகர் மற்றும் இயக்குனர் திரு காதல் சுகுமார் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும், மேடையில் வீற்றிருக்கும் திரையுலக பிரமுகர்கள் மற்றும் இந்த படத்தின் தொழில்நுட்ப வல்லுநர்கள், அப்புறம் அண்ணன் அன்பு அண்ணன் அன்பு செழியன் அண்ணன் அவர்களுக்கும், என்னுடைய அருமை நண்பன் கூல் சுரேஷ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம். கீழே இருந்து இந்த பாடலுடைய இசை வெளியீட்டு விழாவை எல்லாரும் போல நானும் உட்காந்து பார்த்தேன். ரொம்ப பிரமாதமா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 5 பாட்டையும் ஒன்னா கேட்டாலும் எந்த போரும் அடிக்காம வார்த்தைகளை தெளிவோட ரொம்ப பிரமாதமா எடுத்திருந்தாங்க. அதுக்காக உண்மையே இசையமைப்பாளர் பாடலாசிரியர் அவர் தான் நினைக்கிறேன், இல்லைங்களா? ஓகே, பாடல் அம்மா ரொம்ப பாடல் இசை. ஓகே, நான் பாடல் இசைங்கிறவரும் அவன் பின்னணி இசை வேற ஒருத்தர்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அண்ணன் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சுண்ணே. இந்த காதல் வந்தது, அதுக்கப்புறம் இந்த உருக உருகன்னு ஒரு பாட்டில், அப்புறம் ஓப்பனிங்ல அந்த அவ ஐயா சொன்ன சத்தம் இல்லாத தனிமை கேட்ட மாதிரி ஒரு மெட்டில் ஒரு பாட்டு பிரமாதமா எழுது. எல்லா பாட்டுமே இல்லைங்களா? சிங்கிள் கார்டு ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். ரொம்ப நாள் கழிச்சு 80s 90ஸ்ல 6 பாட்டு 80s 90ஸ்ல கொண்டு போய் விட்ட மாதிரி ஒரு பாட்டு. கீழே ஆனா உட்காருங்க. அது மாதிரி இன்னொரு விஷயமும் கீழே உட்காந்து பேசும்போது அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொன்னாங்க, அவருக்கு வந்து 71ஆம் ஆண்டு அவருடைய இதை ஆரம்பிச்சாங்கன்னா பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்னன்னா, அரவிந்தர் ஐயா வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பாண்டிச்சேரி அரவிந்தர் ஐயா, ஒருவன் திருப்தி உறும் கணத்திலிருந்து இறக்க தொடங்கி விடுகிறான் அப்படின்னு. அதாவது எப்பவுமே வந்து நீங்க இதுதான் போதும் அப்படின்னா அதோட முடிஞ்சு போச்சு லைஃப் அப்படின்னு சொல்றாரு. இறக்க தொடங்கி விடுகிறானா. என்னுடைய அப்பாவும் கம்யூனிஸ்ட் லெஃப்ட் தான். நான் 6 வயசுல நாடகங்கள் நடிக்க ஆரம்பிச்சேன். 71ஆம் ஆண்டு அவருடைய விஷயங்களை ஆரம்பிச்சு இந்த படத்தின் இயக்குனர் ஐயனாரப்பன் அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து இத்தனை வருஷம் போராடி இவ்வளவு ஒரு பெரிய கனவை நிறைவேற்றி இன்னைக்கு ஒரு படம் எடுத்து இந்த மேடையில் நின்று அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா சான்ஸே இல்லைங்க. அதுக்காகவே அவருக்கு ஒரு கை தட்டலாம். ஏன்னா சாதிக்கிறதுக்கு சினிமாவில ஒரு வயசு தடையே கிடையாது. ரிட்டையர்மெண்டே இல்லாத ஒரே ஒரு தொழில் cinema மட்டும்தான். சாகிற வரைக்கும் நடிக்கலாம், நடிச்சுக்கிட்டே செத்து போகலாம். சார் அப்படியே ஆக்ட் பண்ணுங்க, அப்படியே போங்க, அப்படியே போயிடலாம், அப்படியே போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கு மட்டும்தான் அது. வேற எங்க எல்லாமே 60ஓட க்ளோஸ், 65ஓட ரிட்டையர்மெண்ட். ஆனா இது அப்படி கிடையாது. பிறந்த குழந்தையே நடிக்கும், அதுவே நடிக்கும், அதுக்கே தெரியாது ஏன் நடிக்கிறான்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதம். அதாவது சாதிக்கிறதுக்கு நான் கேட்பாங்க, வயசு அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது, ஒரு நம்பர் தான், டிஜிட் 1 2 3 மாதிரி. வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். உண்மையான வயசு நம்ம நம்புறது தான். என்ன கூல் சுரேஷ் நமக்கு என்ன ஒரு 15 இருக்குமா? அவ்வளவுதான். பாத்தீங்களா, கூல் சுரேஷ்ல என்ன ஓட்டு போற வயசே வர்ற கட்சி ஆரம்பிச்சிருக்காப்ல. என் நண்பனும் நானும் சேர்ந்து காதல் அழிவதில்லை அப்படிங்கிற சிம்பு கதாநாயகனா நடிச்ச முதல் படம் காதல் அழிவதில்லை தான் அறிமுகமான 2 பேரும். அதுல நாங்க டைலாக் பேசும்போது எங்க பின்னால நின்று டைலாக் பேசணும் நின்னவர் வந்து சந்தானம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஸ்டேட்டஸ்ல அவங்கவுங்க ஒரு இடத்துல நாங்க வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். காரணம் இந்த உழைப்பு. ஐயனாரப்பன் ஐயா, உங்களுக்கு உண்மையிலேயே சொல்லணும், உங்களுக்கு அசாத்தியமான ஒரு தனி தைரியமே இருக்குங்கய்யா. இன்னைக்கு இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு போட்டியில அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கும்போது ஒரு கருத்தை அழகாக எடுத்து ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்தை மட்டும் நீங்க படத்துல முன் வச்சிருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. ஏன்னா அது அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல உள்ளவங்களுக்கே உரிய ஒரு பெரிய விஷயம். அது ஒரு பொதுமுறை தத்துவத்தில் இருக்கவங்களுக்கு அதை சொல்லுவாங்க. நீங்களும் நிச்சயமா இந்த அனல்மலை படத்துல அந்த கருத்தை பதிவு பண்ணிருப்பீங்க அப்படிங்கிற நிச்சயமா நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய அங்கீகாரத்தை உங்களுக்கு வந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுக்குது. அதே மாதிரி அடுத்தடுத்து படங்கள் பண்ணி பாண்டிச்சேரியில இருந்து ஒரு இயக்குனர் தமிழ்நாட்டுல கலக்கரா அப்படிங்கிற பேர் உங்களுக்கு வரத்தான் போகுது. அதுக்காக எங்களுடைய சார்பாக உன்னை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து படத்தில் நடிச்ச நடிகர்கள் உண்மையில நல்ல வேலை வாங்கியிருக்காங்க. ஹீரோ ஷெரீஃபா இருக்கட்டும், ஹீரோயினா இருக்கட்டும், நடித்த நடிகர்களா இருக்கட்டும், அது ரொம்ப துணிஞ்சு சில பேர் நாடக நடிகர்களான அந்த இது இருந்தாலும் சினிமாக்குன்னு ஒரு ஒரு உடல் மொழி, ஒரு திரைமொழி இருக்குது. அது வந்து போக போக வரும். என்னன்னு சொல்லுவாங்க, cinema is ஒரு ஆர்ட். அது ஒரு கை வர்றதுக்கு சில நாட்கள் ஆகும் சில பேருக்கு. ஆனா முதல் படத்திலேயே எவ்வளவு தன்னால முடியுமோ அது ரொம்ப துணிச்சலோட எடுத்து அதையும் திரைக்கு கொண்டு வர்றது. அதாவது இன்னொரு விஷயம் என்ன பேசும்போது சொன்னாரு, சின்ன படங்கள் வந்து தியேட்டர் முதல்ல தியேட்டர் கொடுத்தாலும் சின்ன படங்களே வெளியே வரும். ஒரு ஷோ கொடுத்து நம்ம தனுசு சிம்பு வச்ச படம் பண்றோம், முதல் ஷோக்கு ஓடி வந்து பாக்குறதுக்கு 10 மணி ஷோ, 9 மணி ஷோ, நைட்டு 12 மணி ஷோ, 11 மணி ஷோ கொடுத்தா யார் வந்து பாப்பா இடையில? அதெல்லாம் கிடையாது. அது ஒரு 2-3 நாள் ஓட விட்டாதான் அந்த படமே என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் நல்ல படமா இல்லையானே தெரியும். ஸோ அது இப்ப சொன்னார் பாத்தீங்களா, அது அண்ணன் சொல்லிட்டாரு, அண்ணன் அனுப்பிச்சு சொல்லிட்டாரு, என் சங்கத்துல பதிவாறு அத்தனை படத்துல நீ தான் ஹீரோ, நீ தான் காமெடியா, நீ தான் ஏ டு செட்டுன்னு சொல்லிட்டாப்ல. நானும் அதை ஆடித்தரமா கூட இருந்து பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பெரிய ட்ரம்ப் கார்டு வேற ஒண்ணும் இல்லைங்க, பத்திரிகை துறை மட்டும்தான். அதுல நீங்க ஏதோ ஒண்ணு இருக்குது நீங்க எழுதிட்டீங்கனாலே அதை கொஞ்சம் கவனிக்கப்படும், வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு அதுதான் தேவை. ஸோ இந்த படத்துல இருக்கிற உண்மையிலேயே போஸ்டர் ஓட்டுறவங்களை மட்டும்தான் ஒரு மேடை கூப்பிடல, மற்றபடி இந்த கம்பெனியில வேலை செஞ்ச அத்தனை பேருமே கூப்பிட்டு கௌரவிச்சிருக்காங்க. அதுக்கே அவங்களுக்கு பெரிய ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதனாலதான் கவர் ஸ்டோரி வரதில்லை போல இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி. இப்படி ஒரு அருமையான வேலையில என்னையும் இந்த மேடையில வந்து உங்களை வாழ்த்துவதற்காக ஒரு வாய்ப்பினை வழங்கிய என் அருமை நண்பன், படத்தின் PRO நினைக்கிறேன், என்னுடைய அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு என்னுடைய இந்த நேரத்துல வந்து அன்பை தெரிவிச்சு, ஆமா, இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சு இங்க எல்லாருமே வரவழைச்சு ஏற்பாடு பண்ண என் அருமை நண்பன் சித்திக் அவர்களுக்கு, அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மேனேஜர் மாதிரி. இப்போ கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஆமா இந்த வருஷம் ஆரம்பிச்சு எனக்கு கிட்டத்தட்ட 4-5 படங்கள்ல எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆமா, விரைவில் வந்து பெரிய பீரோ வரணும் அப்படின்னு உங்க சார்பாக வாழ்த்துக்கிறேன். இந்த படக்குழுவுக்கு அனல் மழை பணமழையாகவும் பெய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லார் சார்பாகவும் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
நன்றி. ஆக்சுவலி ஒரு நல்ல பேச்சாளர், நிறைய விஷயங்கள் எடுத்து பேசக்கூடியவங்க. எங்களுடைய நேரன்மை காரணத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து ஷார்ட்டா பேசியிருக்கிறீங்க தெரியுது. ரொம்ப நன்றி.